ஹாய் எல்லோருக்கும் வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம்னா, நான் வந்து இன்றைக்கி வந்து போத்தீஸ் போயிட்டு வந்திருக்கேன். போத்தீஸ் வந்து எந்த இடம்னா பாடிக்கு தான் இப்போ நான் போயிட்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி வந்து நேற்றுக்கு முன்னாடி நாள் வந்து எங்கள் அப்பா வந்து வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்போவே சொன்னார், போத்தீஸில் ஆஃபர் போதுமா, 1000 ரூபா அரிசி போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் கன்ஃபார்மாக நம்மளுக்கு தெரியாது. நான் டவுட்டில் வந்து நான் யூடியூப்பில் செக் பண்ணேன். அது நான் பார்த்த வீடியோஸ் வந்து கோயம்புத்தூர் பிரான்ச்சில் தர மாதிரி தான் நான் வந்து வீடியோ பார்த்துருந்தேன். நம்ம பாடியில் எதுவும் இருக்க மாதிரி அப்போ எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. அதே மாதிரி நேற்றுக்கு முன்னாடி நேற்றுக்கு வந்து என் தங்கச்சி ஃபோன் பண்ணியிருந்தா, அக்கா அவளோட ஃப்ரெண்டு வந்து போத்தீஸ் போயிட்டு வந்தாங்க, போயிட்டு வந்து அரிசி வாங்கிட்டு வந்துட்டாங்கக்கா, இங்கே இருக்குது ஆஃபர் இருக்குது போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகிட்ட பிறகு சரி போகலாம். நான் வந்து பொங்கல் முடிச்சுட்டு போகிற ஐடியாவில் தான் இருந்தேன். போத்தீஸ் வந்து நியூ இயர் தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க, 14th open பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நியூ இயர் டைமில் இருந்தால் நம்ம போகலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஐடியாவில் இருந்தேன். முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் எனக்கும் கொஞ்சம் ஒர்க்லாம் ஹெவியாக இருந்தது, அதனால் போக முடியல. சரி இந்த அரிசி ஆஃபர் போட்டிருக்காங்க, சரி அப்படியே போய் பார்த்துட்டு பொங்கலுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பியாச்சு. நாங்கள் போத்தீஸில் வந்து என்னென்ன வாங்கணும், என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு காலையில் ஒரு 10 மணி போலலாம் நாங்கள் வந்து கடையை ரீச் ஆகிட்டோம். இது வெளியே எடுத்த வீடியோ. நல்லா சூப்பராக பிரம்மாண்டமாக இருந்தது. கொஞ்சம் வெளியே கொஞ்சம் ஒர்க்கெலாம் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது முடியாமல், அதுக்குள்ளே உள்ளே வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது உள்ளே போன உடனே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். நல்லா சூப்பராக இருந்தது. மேலே பார்க்குற அந்த ஒரு டிசைனே செம்ம லுக்காக இருந்தது. இதை பாருங்கள். அப்புறம் அவங்க எந்தெந்த ஃப்ளோருக்கு எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஒரு கார்டு கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து 6th ஃப்ளோருக்கு கிளம்பிட்டோம். இங்கே தான் நாங்கள் அரிசி வாங்கினோம். கூடவே பொங்கலுக்கு தேவையான சாமான்கள் எல்லாத்தையும் அங்கேயே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. காய்கறிங்க, பருப்புங்க எல்லாமே விலை கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் வாங்கிட்டு வந்த அரிசியை பார்க்கலாம்.
இதுதான் நாங்கள் வாங்கிட்டு வந்த அரிசி மூட்டை. வீர சிவாஜி 26 கிலோ அரிசி மூட்டை தான் இது. இதுதான் நம்மளுக்கு ஆஃபரில் 999க்கு கொடுத்தாங்க. வாங்க இப்போ நம்ம என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். அதோட ரேட்டு பார்க்கலாம். இது வந்து chocolate, Cadbury chocolate gold coffee. இந்த சாக்லேட் எதுக்கு வாங்கியிருக்கேன்னா, வர மாட்டு பொங்கலுக்கு என்னோட குட்டி பையனுக்கு பர்த்டே, அதுக்காக தான் நான் சாக்லேட் வாங்கியிருக்கேன். இது வந்து நான் முன்னாடி நாளே ஸ்கூல் லீவ் வரதுக்கு முன்னாடி நாளே கலர் ட்ரெஸ் போட்டு கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்றதுக்காக. லீவில் பர்த்டே வரவங்களாம் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, ஸ்கூலுக்கு கலர் ட்ரெஸ் போட்டு போக முடியாதுன்னுட்டு. அதே கேட்டகரியில் தான் என்னோட பையனும் பிறந்திருக்கான். அதுக்காக தான் இப்போ நான் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட விலை வந்து, இதோட MRP வந்து 200. ஆனால் எனக்கு கொடுத்தது வந்து 188. ஓகே, நெக்ஸ்ட்டு இது வந்து மில்க் பிக்கிஸ் 5 பேக் இருக்கிற பேக்கெட்டு. இதோட ரேட் வந்து 75. இதை வந்து ஆஃபர்ல வந்து 56 கொடுத்தாங்க. அங்கேயே போர்டு வச்சுட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் நான் எடுத்தேன்.
நெக்ஸ்ட் இது வந்து நெய் பாட்டில். இது வந்து கேசி நெய்னிட்டு இதோட MRP வந்து 560. இதுவும் அவங்க ஆஃபர்ல போட்டிருந்தாங்க. இதோட ரேட் வந்து 280க்கு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரி, பொங்கலுக்குலாம் அதிகமாக தேவைப்படும். சக்கரை பொங்கல் நெய்லாம் ஊற்றி செய்வோம், அதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து காய் தேங்காய்ங்க. தேங்காய் வந்து ஒரு பீஸ் வந்து 30 ரூபா. நான் வந்து 3 தேங்காய் எடுத்திருக்கேன். ஏன்னா எப்படி கணக்குனா போகிக்கு ஒன்று, பொங்கலுக்கு ஒன்று, மாட்டு பொங்கலுக்கு ஒன்றுட்டு. அப்புறம் வந்து 2 சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இதோட ரேட் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கோல்டு வின்னர். இதோட MRP வந்து 187. நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து 153. 2 எடுத்திருக்கேன் 153ல. இது வந்து பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் வந்து நாங்க பொங்கலுக்கு வந்து நிறைய காயெல்லாம் போட்டு குழம்பு வைப்போம், காரக்குழம்பு. அதில் போறதுக்காக பூசணிக்காய். இது கருணைக்கிழங்கு. எல்லா கிடைக்கிற எல்லா காய்கறியும் போட்டு அது மிக்சர் குழம்பு மாதிரி வைப்போம். இது வந்து சாம்பார் பவுடரு, இது வந்து சில்லி பவுடர். எல்லாமே MRPல வந்து பாதி தான் கொடுத்துருக்காங்க, டிஸ்கவுண்ட் போட்டு ஆஃபர் தான். இதோட ரேட் வந்து 83. இதை வந்து சம்திங் 42 சம்திங் தான் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் ஆஃபரு. சாம்பார் பவுடரோட ரேட் வந்து 100 ருபீஸ். இது வந்து 50 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாழைக்காய், 2 வாழைக்காய் வாங்கியிருக்கேன். இது பொரியல் பண்ணிக்கலாம், குழம்புலையும் போடுவோம். இதோட ரேட் வந்து பீஸ் வந்து 9 ரூபாய் என்னவோ தான் சம்திங் பார்க்குறாரு. ஆமா, 9 ரூபா தான். இதோட ஒரு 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 பீஸ் வந்து 9 ரூபாய். 2 பீஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து தக்காளிங்க. தக்காளி நம்ம ஏரியால வந்து கிலோ 40 ரூபா விற்கிறாங்க. அங்கே பெரிய பெரிய தக்காளி தான், நல்ல தக்காளி, பழமாக தான் பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அங்கே வந்து 33 நினைக்கிறேன். கிலோ வந்து 33 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதை பொறுத்து வெயிட் போட்டு கொடுத்துருவாங்க. கரெக்டாக இவ்வளோ தான் எடுக்கணுன்ட்டுலாம் கிடையாது. டொமேட்டோ தக்காளி நான் வந்து 1,400 எடுத்திருக்கேன். 1,400க்கு 38 ரூபா தான் போட்டிருக்காங்க. அப்போ வந்து ரேட் வந்து கேஜி வந்து 28 தான் போட்டிருக்காங்க. அங்கே போர்டில் இருந்ததை வச்சு நான் சொன்னேன். நாங்கள் மார்னிங்கே போயிட்டோம், ஒரு 10 மணிக்குள்ளெல்லாம் நான் கடைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் ப்ரைஸ் வந்து திரும்ப மாற்றிருக்காங்க போல. நெக்ஸ்ட் இது வந்து அரைக்கீரை. சரி நாளைக்கு செஞ்சுக்கலாம் சமையல் டிஃபனுக்கு லஞ்சு காட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி இது வாங்கினேன். இது ரேட் வந்து அங்கே வந்து எம்ஆர்பி வந்து 15 போட்டுருந்தாங்க. ஆனால் இன்னைக்கோட ரேட் வந்து குறைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு 10 ரூபா தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டு 10 ரூபா. அப்புறம் வந்து பச்சை மிளகா, இது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். அது 10 ரூபா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காய்கறிக்கு தான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து கொத்தமல்லி கட்டு 3 ரூபா தான். அப்புறம் கருவேப்பிலை சும்மா கொடுத்தாங்க. மொச்சக்கொட்டை, மொச்சக்காய், இதை நான் உங்க குழம்புல போடுவோம். பொங்கலுக்கு இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டான பொருளுங்க மொச்சக்காய். இதை உரிச்சிட்டு உள்ள இருக்கிற கொட்டையை மட்டும் சேர்ப்போம். அது வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து காராமணி. காராமணியோட ப்ரைஸ் என்ன? வேர்க்கடலைங்க. இது வேர்க்கடலை நான் எவ்வளோ 300 வாங்கியிருக்கேன். 300 வந்து 43 ரூபா. இது வந்து முள்ளங்கி. அது சொன்னீங்களே எல்லா காயும் போட்டு குழம்பு வைப்போன்னுட்டு, அதனால ரெண்டே ரெண்டு எடுத்து வந்திருக்கேன். முள்ளங்கிலாம் ப்ரைஸ் கம்மி தாங்க. இது வந்து பீன்ஸு. இது வந்து வெல்லம். வெல்லத்தோட ரேட் வந்து ஜாக்ரி நான் வந்து 900 கிராம் எடுத்திருக்கேன். அதோட ரேட் வந்து 67 ரூபா. அப்புறம் பீன்ஸோட ரேட் வந்து 300 கிராம் தான் எடுத்திருக்கேன். அது வந்து 12 ரூபா தான். அப்புறம் இந்த கவர்ல என்ன இருக்கு? பச்சை பட்டாணி. இது வந்து நான் வந்து கிரேவி செய்வேன், பிரிஞ்சில போடுவேன். இது சீசன் டைம் தான் கிடைக்கும். அந்த டைம்ல கொஞ்சம் வாங்கிப்பேன். அது அரை கிலோ கிட்ட வாங்கிட்டேன் பச்சை பட்டாணி.
இங்கே இருந்தது பீன், பச்சை பட்டாணி. இது வந்து 600 எடுத்திருக்கேன். 21 ரூபா கொடுத்துருக்காங்க. 600, அரை கிலோக்கு மேலே. அப்புறம் வந்து பருப்பு ஐட்டம். இதில் ரேட்டு வந்து ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துட்டாங்க. இது நம்ம எவ்வளோ வேணுமோ அளவு எடுத்துகிட்டு போனோம்னா அவங்க வெயிட் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருவாங்க. இது என்ன பருப்புனா, இது உளுத்தம் பருப்பு. உளுத்தம் பருப்பு வந்து கிலோ வந்து 99 தான் போட்டு இருந்தது. நான் வந்து 1.5 கிலோ பக்கம் எடுத்திருக்கேன். 1.5 கிலோ எவ்வளோ இருக்குன்னா 156 ரூபா கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து நிறைய தேவைப்படும். இப்போ வந்து பொங்கல் டைமில் வடை போடுவோம், அதிகமாக எங்கள் வீட்டில் டிஃபனுக்கு யூஸ் பண்ணுவேன். அதால் உளுத்தம் பருப்பு வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பயத்தம் பருப்பு, பொங்கலுக்குலாம் போடுவோம் இல்லைங்களா, அது. இதோட ரேட் வந்து 120. நான் வந்து 420 கிராம் வாங்கியிருக்கேன். நம்மளுக்கு 50 ரூபா 40 காசு கொடுத்துருக்காங்க. இது வந்து காராமணி. காராமணி, மொச்சக்கொட்டை இதெல்லாம் வேக வச்சு இந்த குழம்புல சேர்த்துப்போம். 160 கிராம் 18 ரூபா. இது வந்து மொச்சக்கொட்டை, இதுவும் 18 ரூபா தான். வந்து மீல் மேக்கர், சோயா பீன்ஸ், சோயான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மீல் மேக்கர். இது ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். 80 கிராம் தான் இருக்கு. இது வந்து துவரம் பருப்பு. துவரம் பருப்பு ஆல்ரெடி வீட்டில் இருக்கு. அதெல்லாம் நான் வந்து அரை கிலோ கிட்ட தான் வாங்கியிருக்கேன். 550 கிராம் எனக்கு 56 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு கிலோவோட ரேட் வந்து 102 ரூபா தான். ரேட் வந்து அங்கே வந்து இங்கே விட அங்கே கம்பேர் பண்ண சொல்ல பரவாயில்லைங்க, தாராளமாக வாங்கலாம். நம்மளுக்கு வந்து டிராவலிங் சார்ஜ் தான், இங்கேருந்து கொண்டு தூக்கிட்டு வரணும் இல்லைங்களா இங்கேருந்து அங்கே, அது ஒன்று தான். நான் இன்னைக்கு வந்து ரைஸ் கொண்டு வந்ததுனால இன்னைக்கு நான் ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம். இந்த வரி கத்திரிக்காய், சரி இந்த முள்ளு கத்திரிக்காய் சாப்பிடலான்ட்டு ஆசை, சரி அதெல்லாம் இது ரெண்டே ரெண்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். ப்ளூ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். 2 போகிக்கு, 2 பொங்கலுக்கு, 2 மாட்டு பொங்கலுக்கு. 6 வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நசிக்கணுன்றதுக்காக நான் வாழைப்பழம் வந்து நம்மளுக்கு 16 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காங்க, 6 பீஸு. அப்புறம் மாங்காய் தான் ரேட் ரொம்ப ஜாஸ்திங்க, 128 போட்டிருந்தாங்க கேஜி. இது வந்து நான் இதோட ரேட்டு மட்டுமே 47 ரூபா. இந்த ஒரே ஒரு காய் மட்டும் 47 ரூபா. அப்புறம் வந்து அவரைக்காய் ஒரு 200 கிராம் தான் வாங்கியிருக்கேன், ரொம்ப வாங்கலை. இருங்க அதோட ரேட்டு சொல்கிறேன். அவரைக்காயோட ரேட் வந்து 4 ரூபா தான். 200 கிராம் கிட்ட தான் இருக்குது. 200 கிராம் தான் 4 ரூபா. 2 கேப்சிகம் வாங்கியிருக்கேன், கொடமிளகா. 2 கேப்சிகம் வந்து 8 ரூபா 74 பைசா தான் போட்டிருக்காங்க.
அப்புறம் வந்து பீட்ரூட், 2 பீட்ரூட். பீட்ரூட் வந்து 2 பீட்ரூட் வந்து 13 ரூபா. இது வந்து உருளைக்கிழங்குங்க. உருளைக்கிழங்கு கிலோவே 35 ரூபா தான். இது வந்து ஒரு கிலோல ஒரு 800 கிராம் கிட்ட இருக்கும். அது வந்து ஒரு 30 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. கேரட் காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். 2 நாளைக்கு நல்லா தாங்கும். கேரட்டோட ரேட் வந்து 32 ரூபா, 700 கிராம் கிட்ட இருக்கு. இது வந்து நம்ம ரெகுலர் இங்கே கிடைக்கிற ப்ளூ கத்திரிக்காய் தான். இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட ரேட் இதுதாங்க கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி. இது வந்து கம்மி, இது கம்மி விலைக்கு தான் கொடுத்துருக்காங்க. 7 ரூபா 8 ரூபா தான். இந்த ப்ளூ பிரிஞ்சால் மட்டும் வயலட் இது வந்து 15 ரூபா. எவ்வளோ இருக்குன்னா, எவ்வளோ வாங்கியிருக்கோம்னா 300 கிராம் இருக்கு. 300 கிராம் வந்து 15 ரூபா. அது மட்டும் தான் இங்கே ரேட் ஜாஸ்தி. அப்புறம் இது வந்து பிஸ்கெட்டுங்க, சீஸ் இருக்குமா, அங்கே இருக்கவங்களே சொன்னாங்க இது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, நாங்கள் சாப்பிட்ருக்கோம்னுட்டு. அதனால பசங்களுக்கு வந்து இது வாங்கிட்டு வந்தேன். சரி ரெண்டு ரெண்டு கொடுக்கலான்ட்டு, ரெண்டு ரெண்டு கொடுக்கலான்னு தான் வாங்கிட்டு வருவேன். எங்கள் பசங்க வந்து 2 நாளில் காலி பண்ணுவாங்க, சொல்லவே தேவையில்லை. இதோட ரேட்டு, பிஸ்கெட்டோட ரேட் என்னன்னு பார்த்தோம்னா, இதோட MRP வந்து 220. இது எவ்வளோக்கு கொடுத்துருக்காங்கன்னா 140 நினைக்கிறேன். இது தனியாக பில் கொடுத்தாங்க, அது தனியாக தான் இருக்குது. 140 தான் இதோட ரேட்டு. அங்கே வந்து ஆஃபர் போட்டுருந்தாங்க. ரெண்டே ரெண்டு இந்த மேகி பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா, காலைல டைமில், பொங்கல் டைமில் காலையில் வந்து டிஃபன் செய்ய மாட்டேன். ஏன்னா சாமி கும்பிட்ற வேலைக்கு போயிடுவோம். அதனால சரி பசங்களுக்கு மட்டும் இது செஞ்சு கொடுக்கலான்றதுக்காக இது ரெண்டே ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இது மட்டும் தாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்தது. இதோட ரேட் வந்து இப்போ மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னா, அரிசியை விட்டுட்டு பேலன்ஸ் பார்த்தோம்னா எனக்கு வந்து 1754 ரூபாய் இருக்கு. இவ்வளோ பொருட்கள் சேர்த்து வந்து எனக்கு 1754 ரூபா. அரிசி மூட்டை சேர்த்தோம்னா அது ஒரு 1000 ரூபாய், 2754 ரூபாய் இருக்கு மொத்தம். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. எனக்கு வந்து ரேட் வந்து எனக்கு வந்து ஓகே, வாங்கலாம், பரவாயில்ல, தாராளமாக வாங்கலாம் அப்படின்ட்டு தான் எனக்கு இருக்கு. உங்களோட ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.